வணக்கம் மக்களே. கடைசி நேரத்துல கைவிட்ட சென்னை அணி, கை கொடுத்து தூக்கிவிட்ட மும்பை அணி, யார எந்த பிளேயர் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பாப்போம். இந்தியாவில் ஆண்டுதோறும் நடைபெற்று வரக்கூடிய ஐபிஎல் cricket தொடரானது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வரக்கூடிய வேளையில இந்த பதினெட்டாவது ஐபிஎல் தொடரானது கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் துவங்கி நடந்து வருது. மொத்தமா பத்து அணிகள் பங்கேற்று விளையாடி வரக்கூடிய இந்த தொடர்ல இறுதி வரைக்கும் போய் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்ற போகும் அணி எது அப்படின்றத குறித்த எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. இந்த நிலையில இந்த ஐபிஎல் தொடர்ல பங்கேற்று இருக்கக்கூடிய அனைத்து அணிகளிலும் பல திறமையான இளம் வீரர்கள் இடம் பிடிச்சிருக்கிறதுனாலையும் அவங்களோட செயல்பாடுகள்னாலையும் எல்லாரோட மத்தியிலையும் கவனத்தை ஈர்த்து வந்துட்டு இருக்காங்க. யாரா இந்த பையன் அப்படின்னு இணையதளவாசிகள் சமூக வலைதளங்கள்ல தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேர் அப்படின்னு சொன்னா அது மும்பை அணியோட வீரர் அஸ்வினி குமாரோட பேரை தான். ஏன்னா கொல்கத்தா அணிக்கு எதிரான போட்டியில முதல் முதல்ல ஐபிஎல் போட்டியில இவர் அறிமுகமாயிருக்காரு. ஆனா முதல் போட்டியிலேயே எல்லாரையுமே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய வகையில நாலு விக்கெட்ஸை வீழ்த்தி அறிமுகமான போட்டியில அதிக விக்கெட் வீழ்த்திய இந்திய பந்து வீச்சாளர் அப்படின்ற சாதனையை படைச்சிருக்காரு. பஞ்சாபை சேர்ந்த இருபத்தி மூணு வயது இடதுகை வேகபந்து வீச்சாளரான அஸ்வினி குமார் தன்னுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்களை தாண்டி இப்போ cricket உலகத்துல தடம் பதிச்சிருக்காரு. அதுவும் மும்பை அணியில தனக்கான இடத்தை பிடிச்சிருக்காரு. ஆனா மும்பை அணியில அவரு விளையாடுறதுக்கு முன்னாடி சென்னை அணி அவருடைய திறமையை பார்த்து தங்களுடைய அணியில எடுக்க முயற்சி செஞ்சிருக்க கூடிய கதை பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்ல. அஸ்வினி குமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசனுக்கு முன்னாடி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட பயிற்சி முகாமுக்கு அழைக்கப்பட்டிருக்காரு. அப்போ பயிற்சியாளர்கள் அவரை நெட் பவுலரா பரிசோதிச்சு பார்த்திருக்காங்க. அப்ப அவரோட இடதுகை வேகபந்து வீச்சு திறனை பார்த்து ஆச்சரியமும் பட்டிருக்காங்க. ஏற்கனவே தீபக் சகார், ஷர்துல் தாக்கூர் போன்ற வலதுகை வேகபந்து வீச்சாளர்கள் இருந்தாலும் ஒரு இடதுகை பவுலர் அணிக்கு வித்தியாசமான பலத்தை கொடுப்பாங்க அப்படின்றதுனால முடிவெடுத்து அவரை தேர்வு செஞ்சு வச்சிருந்தாங்க. பயிற்சியெல்லாம் கொடுத்து கடைசி நேரத்துல சென்னை அணி அவரை ஏலத்துல எடுக்கவே இல்லை. ஆனா சென்னை அணி அவரை ஏலத்துல எடுக்காம கைவிட்டதுக்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெகா ஏலத்துல சிஎஸ்கே தங்களோட பர்ஸ முக்கியமான வீரர்களை தக்க வைக்கிறதுக்கோ பேட்ஸ்மேன்கள் மற்றும் ஆல் ரவுண்டர்களை எடுக்கிறதுக்கோ செலவிட்டாங்க. ரவீந்திர ஜடேஜாவுக்கு பதினெட்டு கோடி, ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு பதினஞ்சு கோடி, டெவான் கான்வேக்கு எட்டு கோடி இப்படின்னு எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு பந்து வீச்சு துறையில மேலும் முதலீடு செய்ய தேவை இருக்கல அப்படின்னு முடிவு செஞ்சிருக்கலாம். அஸ்வினிய ரூபாய் முப்பது லட்சத்துல எடுக்கிறது சாத்தியமா இருந்தாலும் முயற்சி பண்ணல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அஸ்வினியோட உள்ளூர் புள்ளி விவரங்கள் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா நாலு டி டுவெண்டி போட்டியில விளையாடி இருக்காரு. மூணு விக்கெட்ஸை கைப்பற்றிருக்காரு. எட்டு புள்ளி அஞ்சு எக்கனாமி வச்சிருக்காரு. ரொம்பவும் சிறப்பா இல்ல அப்படின்னு சொல்லலாம். சிஎஸ்கே பொதுவா அனுபவமிக்க வீரர்களையோ இல்லனா உள்ளூர் cricket ல சீரான செயல்பாடு காட்டியவர்களையோ தேர்ந்தெடுக்கிற பழக்கம் கொண்டவங்க. இதன் காரணமா பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னு அவர் ஏலத்துல எடுக்காம விட்டுட்டாங்க. அந்த நேரத்துலதான் மும்பை அணி அவரை முப்பது லட்சம் கொடுத்து எங்க அணிக்கு வாங்க அப்படின்றது மாதிரி கை கொடுத்து தூக்கியிருக்காங்க. அவரும் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சிறப்பா பயன்படுத்தி அறிமுக போட்டியிலேயே நாலு விக்கெட்ஸை வீழ்த்தி அசத்திருக்காரு. வர போட்டிகள்லயும் சிறப்பா விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.